பிரபல பாடகி KALPANA Raghavendra தற்கொலை முயற்சி செய்ததாக கூறப்பட்ட நிலையில் அவரது மகள் புதிய தகவலை வெளியிட்டார். தமிழ் சினிமாவில் KALPANA குரலில் உருவான பாடல்கள் என்னென்ன விரிவாக பார்க்கலாம்.
1991ஆம் ஆண்டு என் ராசாவின் மனசுல படத்தில் இடம்பெற்ற போடா போடா புண்ணாக்கு பாடல் மூலம் பாடகியாக அறிமுகமானவர் KALPANA Raghavendra. ராகவேந்திரர் வைதேகி காத்திருந்தாள் உள்ளிட்ட பல படங்களின் மூலம் ரசிகர்களை கவர்ந்த பிரபல நடிகரும் இசையமைப்பாளருமான TS ராகவேந்தரின் மகள்தான் KALPANA. 1986ஆம் ஆண்டு புன்னகை மன்னன் படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்த இவர் பின்னர் இசைத்துறையை தேர்ந்தெடுத்தார். தாஜ்மஹால் படத்தில் திருப்பாச்சி அறிவாள பாடல், நரசிம்மா படத்தில் லாலா நந்த லாலா ஆகிய பாடல்கள் KALPANAவை தமிழில் பிரபலப்படுத்தியது. பிரியமானவளை படத்தில் பெண்ணே நீயும் பெண்ணா, கம்பீரம் படத்தில் ஒரு சின்ன வெண்ணிலா போலே, மாயாவி படத்தில் கடவுள் தந்த அழகிய வாழ்வு போன்ற பாடல்களை ரசிகர்கள் கொண்டாடுவர். ஆறு படத்தில் நெஞ்சம் எனும் ஊரினிலே, மழை படத்தில் நீ வரும்போது போன்ற பாடல் ரசிகர்களை உற்சாகத்தில் துள்ளி குதிக்க வைக்கும். பெரும்பாலும் தெலுங்கு மொழி படங்களிலேயே அதிக பாடல்களை பாடிய KALPANA நீண்ட வருடங்களுக்கு பிறகு மைனா படத்தின் மூலம் தமிழில் ரீ என்ட்ரி கொடுத்தார். ரஜினி முருகன், மனிதன், காஷ்மோரா ஆகிய படங்களில் பாடல்கள் பாடிய KALPANA மாமன்னன் படத்தில் ஒரு பாடலை மட்டும் பாடியிருந்தார். 36 வயது நிலை படத்தில் பாடல் பாடியதற்காக தமிழக அரசின் மாநில விருதை பெற்ற இவர் தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் உள்ள நிஜாம்பேட்டையில் அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வருகிறார். கடந்த சில நாட்களாக வீட்டு கதவுகள் திறக்கப்படாமல் இருந்ததால் சந்தேகமடைந்த அக்கம் பக்கத்தினர் கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தனர். அப்போது வீட்டுக்குள் KALPANA மயங்கிய நிலையில் கிடந்தார். உடனே அவரை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்ததைத் தொடர்ந்து மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளித்தனர். KALPANAவின் கணவர் சென்னையில் இருந்த நிலையில் சம்பவம் அறிந்து உடனடியாக ஹைதராபாத் விரைந்தார். தீவிர சிகிச்சைக்கு பிறகு பாடகி KALPANA அபாய கட்டத்தை விட்டு தாண்டியதாக கூறப்பட்ட நிலையில் அவரது மகள் மற்றுமொரு தகவலை வெளியிட்டார். தனது தாய் அடிக்கடி தூக்க மாத்திரை எடுத்துக் கொள்வது வழக்கம். சம்பவத்தன்று மாத்திரையை கொஞ்சம் அதிகமாக உட்கொண்டு விட்டார். ஆகவே தனது தாய் தற்கொலை முயற்சி செய்யவில்லை என மறுப்பு தெரிவித்துள்ளார்.